பொன்முடி சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் விலைமாதோடு பேசினார். அந்த வழக்கை வந்து ஆனந்த் வெங்கடேசன் நீதியரசர் தானாக எடுத்துட்டார். எடுத்து இது ஒரு குற்றம் அப்படின்னார். அரசியல்வாதி ஒருத்தனும் கேஸை போடல. bjp யில் ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பத்தாது, 482 சிஆர்பிசியில் வழக்கை பதிவு செய்யுங்கள்னு ஹைகோர்ட்டில் போடணும். வெறும் புகார் மட்டும் கொடுத்துட்டு விட்டாங்க bjp. அவர் பார்த்தாரு, அவன் வாங்கி சுற்றி குப்பைத்தொட்டில் போட்டான் போலீஸு. அவன் தானே கூலிப்படை, அவன் எப்படி எஃப்ஐஆர் போடுவான்? அத்தனை திமுகவின் சமூக விரோதிகளுக்கும் கூலிப்படையாக இருந்து அவர்களை காத்து கொண்டிருப்பவன் காவல்துறை. இப்போ வெக்கக்கேடான விஷயம் இந்த காவல்துறையை பற்றி இப்போ சொல்லும்போது. அதனால் ஒரு நீதியரசர் சொல்கிறார், இது பெரிய குற்றம்ப்பா, ஒரு மதத்தையே இழிவுபடுத்தி விலைமாதுவோட சொல்லியிருக்காங்க. இந்த விபூதியும் நாமமும் வந்து மிகவும் புனிதமான விஷயம். அந்த சைவர்களையும் வைஷ்ணவர்களையும் வந்து ஒரு விலைமாதுவோட வந்து ஒப்பிட்டு இருக்காங்களே, இது மிகப்பெரிய குற்றம். அதில் 295 இருக்குது. உடனே கேஸ் போடுன்னாரு. வாயம் அவன் என்ன சொல்கிறான், சட்ட நிபுணர்கள்ட்ட ஆலோசனை. சட்ட நிபுணர்களை கேவலம். அந்த அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்துக்கிட்டு ஒரு ஏபிபிகிட்ட போய் ஒப்பீனியனை வாங்குறாங்க. சட்ட நிபுணர் அவங்க, ஏபிபி சட்ட நிபுணரா? முக்கால்வாசி ஏபிபி கோர்ட்டுக்கே வர்றதில்லை. அரை மணி நேரம் வந்தால் அதிகம். இந்த லட்சணத்தில் போயிட்டு இருக்கு. ஒரு சட்ட நிபுணர்களுடன் ஆலோசிக்கும். அவன் சட்ட நிபுணர் தெரியாது, உனக்கும் சட்டம் தெரியாது, அவனுக்கும் சட்டம் தெரியாது. அவன் சட்ட நிபுணர்கள். மறுபடியும் இப்போ ஆனந்த் வெங்கடேசன் என்ன சொன்னார், நான் சொல்கிறேன் வழக்கு போடுங்க, இல்லைன்னா கண்டெம்ட்டு உங்கள் மேலே நீதிமன்ற அவமதிப்பு போடுவேன்னா. போடவே இல்லை எஃப்ஐஆர். எவ்வளோ தைரியம் பாருங்க அவனுக்கு. ஒருத்தனையாச்சும் யூனிஃபார்ம் ஸ்டாரை கலட்டினா தானே பயப்படுவான். நீதியரசருக்கு சொல்கிறேன், ஒரு 4 பேருக்கு ஸ்டாரை கழட்டுங்க, அப்போ தானே நீதிமன்றத்துக்கு பயப்படுவான். இப்போ stalin உக்கு பயந்துக்கிட்டுல இருக்கான் பாருங்க, போட மாட்டேங்கிறான். அந்த சாரை மறைச்ச மாதிரி இங்கேயும் வந்துக்கிட்டு இதில் வந்து இவரை காப்பாற்றுறான் பொன்முடியை, போட மாட்டேன்னா. இப்போ என்ன எடுத்துட்டார் தெரியுமா ஆனந்த் வெங்கடேஷ்? அவர் வழக்காகவே எடுத்துட்டார். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அந்த உங்கள் போலீஸுக்கு, நல்லா இருப்பீங்க. நீ எஃப்ஐஆர் போட்டிருந்தா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டு 3 வருஷம் ஆகும். நீ எஃப்ஐஆர் இது சார்ஜ் ஷீட்டு போட, இதை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய 3 வருஷம் ஆகும். எல்லாம் சாட்சிகள் எல்லாம் வீக்காக போட்டு நீயே எதிர்த்து சொல்டான்னு சொல்லி விடுதலை பண்ண வச்சுருப்ப. ஆனால் நீ போட்டது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு தான் போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்முடி செஷன்ஸ் போவார், அப்பீலு ஹைகோர்ட்டுக்கு வருவார், இதெல்லாம் பண்ணுவார். இப்போ நேராக ஹைகோர்ட்டுக்கே வந்துருச்சு, வீட்டுக்கு போகிறது உறுதி. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் போய் மறுபடியும் இதே வேலை பண்ணி இதில் ஒரு 3 வருஷம் இருந்தால் அதே மாதிரி 10 வக்கீலை கூட்டிகிட்டு போய் ஸ்டே வாங்கிட்டு மறுபடியும் மந்திரியாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனந்த் வெங்கடேசன் நீதியரசருக்கு நமது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.